இல்ல. ஏன்னா நாங்க இப்ப பாலிஷ் பண்ண ரைஸ் தான் நாங்க வந்து, ரைட். அப்ப இந்த வாய்ப்புண் வாரத்துக்கு மெயின் ரீசன்ல ஒன்று தான் வந்து Vitamin B வந்து அதுல காம்ப்ளெக்ஸ், Vitamin B அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து குறைவாக இருக்கிறது. Vitamin B, விட்டமின் பில வந்து நிறைய வெரைட்டி இது இருக்குது, ரைட். அதுல டெரிவேட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. Vitamin B1, B2, B3, 5, 6, 7, 12 அப்படின்னு சொல்லி நிறைய இந்த அதுல டெரிவேட்டிவ்ஸ் இருக்குது. இந்த Vitamin B வந்து குறையிறதால உங்களுக்கு தெரியும். இதுல ஃபர்ஸ்ட் பிக்சர்ல என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் பிக்சர் எல்லாருக்கும் வந்திருக்கும். என்னது? வாய்ப்புண். யார் சரி வராதவங்க கேக்குறீங்களா? இல்லைன்னா பொதுவா நிறைய பேருக்கு வந்து இந்த வாய்ப்புண் இப்ப வந்து இந்த காலத்துல நிறைய பேர் கம்ப்ளைண்ட் வந்து இந்த வாய்ப்புண் வருது. அப்ப நாங்க டாக்டர்ஸ்ட்ட போனா அவங்க வந்து பொதுவாக வந்து என்ன செய்வாங்கன்னா Vitamin B tablets தருவாங்க, ரைட். அப்ப இந்த வாய்ப்புண் வாரத்துக்கு மெயின் ரீசன்ல ஒன்று தான் வந்து Vitamin B வந்து அதுல காம்ப்ளெக்ஸ், Vitamin B அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து குறைவாக இருக்கிறது. அப்ப இந்த Vitamin B எதுல கூடுதல், ஏன் இந்த காலத்துல இந்த விட்டமின் ப்ராப்ளம் வருது, ஏன் வாய்ப்புண் கூட வருது அப்படின்னு சொல்லி பார்த்ததுல ஒரு விஷயம் நாங்க பார்த்த ஒரு விஷயம் தான் என்னண்டா, நாங்க எடுக்கிற அரிசி, எங்களோட ஸ்டேபிள் ஃபுட் என்னது? ரைஸ். ஏன்னா எங்களுக்கு 3 நேரமும் சாப்பிட இயலும். அப்ப அந்த ரைஸ் நாங்க இப்ப எப்படியான அரிசி வாங்குறோம்? இப்ப நாங்க வீட்டுக்கு எப்படியான அரிசி கொண்டு வராங்க? எப்படி இருக்குது? ரெட்டா இருக்குதா, பிரவுனா இருக்குதா, எப்படி இருக்குது? ஒயிட். வேற நல்லா ஷைனிங்கா இருக்குது. ஏன்னா அந்த ஒயிட் ரைஸ் எப்படி இருக்குது? நல்லா ஷைனிங்கா பாலிஷ்டா இருக்குது. ஏன்னா எங்களுக்கு அப்படித்தானே வேணும். ஏன்னா ஆக்கினோன்னு எப்படி வேணும் எங்களுக்கு? ஒயிட்டா இருக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டப்படாது, பூ மாதிரி இருக்கணும், பால் டேஸ்ட்ல இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தா தான் கொஞ்சம் சாப்பிட ஏழும். ஏன்னா முந்தி இருந்துச்சு நாட்டரிசி இருந்துச்சு, கைக்குத்தல் அரிசி இருந்துச்சு, இப்பயும் இருக்குது, இல்லாண்டு இல்ல, சரியா? நாங்க எடுக்கிறது இல்ல, ரைட். நாட்டரிசி, கைக்குத்தல் அரிசி, சோப்பு அரிசி இப்ப இருக்குது. அது இப்ப நாங்க வாங்குறதா இல்ல. ஏன்னா எங்களுக்கு பாலிஷ்ட் ரைஸ் தான் வேணும், ரைட். அப்ப எதை பாலிஷ் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த ரெட் ரைஸ்ல இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்ஸ், பிராண்ட் சொல்ற அந்த ஃபைபர்ஸ், ஏன்னா அதைத்தான் வந்து பாலிஷ் பண்ணி எடுக்கிறாங்க. அப்ப அந்த பிராண்ட் அந்த ஃபைபர்ஸ் இருக்கிறது என்னண்டா மெயினா Vitamin B காம்ப்ளெக்ஸ். அப்ப எங்களுக்கு அது கிடைக்குதா? டெய்லி நாங்க ரைஸ் எடுத்துக்கொண்டிருந்ததுல கிடைச்ச அந்த Vitamin B காம்ப்ளெக்ஸ் வந்து இப்ப எங்களுக்கு கிடைக்குதா? இல்ல. ஏன்னா நாங்க இப்ப பாலிஷ் பண்ண ரைஸ் தான் நாங்க வந்து சாப்பிடுறோம். அப்ப அப்படி எடுக்கிறதால vitamin B deficiency, vitamin B குறைவால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம், சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எங்களுக்கு வருது. அதோட சேர்த்து நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் தான் டாய்லெட் போறதுல problem, constipation, right? Constipation, right. அப்ப இது அதுக்கும் நிறைய பேரண்ட்ஸும் வந்து அதுக்கும் வந்து இப்ப பிள்ளைகளை வந்து கிளினிக்ஸ் கூட்டி போற அளவுக்கு வந்து அது ஒரு ப்ராப்ளம் ஆகி இருக்குது. அப்ப மெயினா நாங்க நினைக்கிறது என்னன்னா எங்களோட ரைஸ்ல ஏற்பட்ட சேஞ்சஸ். அது இல்லாம எங்களோட நாட்டுக்குரிய ரைஸ் நிறைய இருக்குது, அரிசி வகைகள், பச்சை பெருமாள், கழுஹி நட்டி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவந்தல் இல்லைன்னா நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. எங்களோட நாட்டுக்குரிய அரிசி வகைகளே எத்தனையோ வகையானது இருக்கு. அது ஒன்றும் நாங்க வந்து யூஸ் பண்றது இல்ல. இதெல்லாம் வந்து நியூட்ரிஷியஸ் ரிச். நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படி இல்லாட்டி வந்து ஆயுர்வேத ஷாப்ஸுக்கு போனா சின்ன சின்ன பேக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரைட்? இந்த சுவந்தல், கழுஹீனட்டி, பச்சை பெருமாள்ன்றது வேற அந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது. ரைட்? அப்ப அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரைஸ்ல அடங்கி இருக்கிற விஷயங்கள் இருக்குது. அப்ப அதுல நிறைய மினரல்ஸ் அவங்க இந்த இருக்கிறேன்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க, விட்டமின்ஸ் இருக்குது அதுல. ஆனா நாங்க எடுக்கிற இப்ப நாங்க சாப்பிடுற அந்த பாலிஷ்ட் ரைஸ்ல வந்து அது எதுவுமே இல்லை. தனியா அதுல இருக்கிறது என்னண்டா கார்போஹைட்ரேட் மட்டும்தான். அது வந்து ஹெல்தியா எங்களுக்கு இல்ல. நீங்க வந்து உங்களோட சப்ஜெக்ட்ஸ்ல படிக்கக்கூடிய படிச்சிருப்பீங்க, கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபைபர்ஸ் தான் இருக்கும். ஏன்னா நியூட்ரியன்ஸ்ல வர நேரம் கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ஃபைபர்ஸ் அது ரெண்டும் சேர்ந்தே தான் ஒரு நியூட்ரியன். ஆனா இப்ப வர ரைஸ்லயோ இல்லாட்டி நாங்க எடுக்கிற ஃபுட்ல வந்து அந்த ஃபைபர்ஸ் வந்து இல்ல. ரைட்? அதே மாதிரி நாங்க எடுக்கிற ஸ்டார்ச், சுகர் அதெல்லாம் இப்ப ரிஃபைன் பண்ணி வருது. அதுல இருக்கக்கூடிய எல்லா மாதிரியான ஃபைபர்ஸ் எல்லாமே நீக்கிட்டு தனியா நாங்க எடுத்து சாப்பிடுறது வந்து அந்த மாவை மட்டும். ரைட்? அப்ப அதுல இருக்கக்கூடியது அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லல, தேவை. ஆனா குறைஞ்ச அளவு தான் அது வந்து தேவை எங்களுக்கு. ஆனா அதை நாங்க டேஸ்ட் அடிக்கிறதால கூட எடுக்கிறதால தான் நிறைய நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்க்கு நாங்க ஆளாகி இருக்கிறோம். அப்ப இந்த பி குறைவால வந்து அது மட்டும் இல்ல, வாய்ப்புண் மட்டும் இல்ல, லேர்னிங் டிசபிலிட்டி, படிக்கிறதுக்கு விருப்பம் இல்ல, கொஞ்சம் படிக்கக்கூடிய டயர்ட் எங்களுக்கு. ரைட்? அடுத்தது பிரெயினுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் வந்து சரியாக போறது இல்ல. ஏன்னா நர்வ்ஸ் டெவலப்மெண்ட்க்கு வந்து எங்களுக்கு கட்டாயம் வந்து Vitamin B வந்து கட்டாயம் தேவை, விட்டமின் B complex. Right?